ஒன்றிய பாஜக அரசின் பாசிச கொள்கையை கண்டிக்கிற முறையிலும் இந்த திட்டத்தை நிறைவேற்றியே தீர்வோம் என்று சூளுரை ஏற்றிருக்கிற தமிழகத்தின் முதல்வர் அவர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். பெரியோர்களே, 2017ஆம் ஆண்டு மெட்ரோ ரயில் திட்ட கொள்கையின்படி 20 லட்சம் மக்களை கொண்ட நகரங்களுக்கு இந்த திட்டத்தை கொண்டு வருவதாக அறிவிப்பு செய்தார்கள். ஆனால் கோவையை பொறுத்தமட்டிலும் 2011ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் இவர்கள் கணக்கிலே எடுத்திருக்கிறார்கள். ஆனால் கடந்த 14 ஆண்டுகளுக்கு முன்பு எடுத்த கணக்கின்படி அது 15,84,000 இருந்தது. இன்று அதையெல்லாம் கடந்து பல லட்சம் கூடியிருக்கிறது. நகரம் விரிவடைந்திருக்கிறது, விரிவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே திட்டமிட்டே 14 ஆண்டுகளுக்கு பிறகு முன்னர் எடுத்த கணக்கை காரணம் காட்டி கோவைக்கான மெட்ரோ ரயில் திட்டத்தை புறக்கணிப்பதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. மட்டுமல்லாமல் இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கான அனைத்து போராட்டங்களிலும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியோடு இணைந்து செயல்படும். பெரியோர்களே, இந்த தமிழகத்தின் சென்னைக்கு அடுத்தபடி மிகப்பெரிய நகரம் கோவை மாநகரம், தொழில் நகரம், மிக கூட்ட நெரிசல் மிகுந்த நகரம். என்ன சொல்லியிருக்காங்க? மத்திய ஒன்றிய அரசாங்கத்துடைய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற அமைச்சரகத்தினுடைய விவகார அமைச்சகத்துடைய குறிப்பு என்ன சொல்றது தெரியுமா? இந்த திட்டத்தை இங்கு நிறைவேற்ற முடியாத காரணத்தால் நீங்கள் பேருந்து வசதியை பலப்படுத்திக் கொள்ளணும்னு சொல்றாங்க. எவ்வளவு மோசமான திட்டமிட்டு தமிழகத்தை நிராகரிக்கிறார்கள். நாங்கள் கேட்கிறோம், 20 லட்சம் என்று குறியீடு வைத்திருக்கிறீர்களே, யூபியில் இருக்கக்கூடிய ஆக்ரா நகரத்திற்கும் போபாலில் இருக்கிற மத்திய பிரதேசத்தில் இருக்கிற போபால் நகரத்திற்கும் அனுமதி அளித்திருக்கிறீர்களே, கோவையை காட்டிலும் மிக குறைந்த எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய அந்த நகரங்களுக்கு அனுமதி அளித்திருக்கிற ஒன்றிய அரசு கோவைக்கும் மதுரைக்கும் இந்த திட்டத்தை கொண்டு வர வேண்டும். கொண்டு வருவதற்கான அனைத்து போராட்டங்களிலும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி துணை நிற்கும், போராடும் என்பதை சொல்லி வாழ்த்து கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி.
ஒன்றிய அரசு கோவை மதுரைக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை நிராகரித்ததற்கு எதிராக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேற்கு மண்டலத்தின் பொறுப்பாளர், முன்னாள் அமைச்சர் அருமை சகோதரர் செந்தில் பாலாஜி உள்ளிட்ட மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியினுடைய அத்துணை தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்றிய அரசு சுற்றறிக்கை போட்டு 24 மணி நேரத்துக்குள்ளாக பேரழிச்சியை கோவையிலேயும் மதுரையிலேயும் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமைக்கு முதற்கண் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக் கொள்வதும் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த மக்கள் தொகை என்பது கோவைக்கு மட்டுமா, ஜெய்ப்பூருக்கு பொருந்தாதா, கோபாலுக்கு பொருந்தாதா? அறிவார்ந்த அண்ணாமலை சொல்கிறார், நீங்கள் திருப்பி விவரங்களோடு அனுப்ப வேண்டியதுதானே சொல்லி. முட்டாள் அண்ணாமலைக்கு இந்த மேடையிலிருந்து சொல்லுகிறோம், 3 முறை நீங்கள் திருப்பி அனுப்பினீர்கள். 3 முறைக்கும் தமிழ்நாடு அரசு இதற்கான காரண காரியங்களை விளக்கி அனுப்பியிருக்கிறது. நான்காவது முறையாக உடனடியாக ஈடு செய்ய முடியாது என்று இப்படி ஒரு அநாகரிகமான அருவருக்கத்தக்க காரணத்தை சொல்லி இந்த திட்டத்தை நீங்கள் நிராகரித்திருக்கிறீர்கள். எங்களை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் சொல்லியதைப் போல ஒன்றிய அரசினுடைய ஒற்றை காகிதம் அல்ல தமிழகத்தினுடைய நலன்களை தீர்மானிப்பது. லட்சக்கணக்கான மக்கள் தெருக்களிலே நின்று தங்களுக்கான நியாயங்களை தேடிக்கொள்வார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒரே ஒரு வேண்டுகோள், கோவையினுடைய தொழில் முனைவோருக்கு எப்போதுமே பாரதிய ஜனதா கட்சி என்று சொன்னால் ஒரு சாயல், ஆட்சி அதிகாரத்தின் பெயரால் நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம், நீங்கள் யார் பக்கம் நிற்கப் போகிறீர்கள்? தமிழகத்தின் நலன்களை பாதுகாக்கக்கூடியவர்கள் பக்கம் நிற்கிறீர்களா, துரோகத்தின் ஓடு நிற்கப் போகிறீர்களா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்கிற நேசிக்கிற, பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்கிற நேசிக்கிற அத்துணை மக்களை பார்த்தும் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம்.
மெட்ரோ வேண்டும், மெட்ரோ வேண்டும். கோவை மதுரைக்கு மெட்ரோ வேண்டும். ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே. மோடி அரசே, மோடி அரசே, கோவைக்கு மெட்ரோ கொடு. வேஷ்டி சட்டை எல்லாம், வேஷ்டி சட்டை எல்லாம் வேஷமா? வேஷ்டி சட்டை எல்லாம் பேசமா? கோவைக்கு மெட்ரோ இல்லை என கோசமா? கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மெட்ரோ திட்டத்தை நிராகரித்த மோடியை கண்டிக்கிறோம். வேட்டி சட்டை திருக்குறள் எல்லாம் வேஷமா? வேட்டி சட்டை திருக்குறள் எல்லாம் வேஷமா? மெட்ரோ ரயில் இல்லை என தமிழர்களுக்கு துரோகமா? மான்செஸ்டர் கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் வரக்கூடாதா? கோவை வளர்ச்சியை சதி செய்து தடுப்பதா? பீகார் என்றால் இனிக்குதா? கோவை என்றால் கசக்குதா? பீகார் என்றால் இனிக்குதா? கோவை என்றால் கசக்குதா? ஆக்ரா பாட்னா என்றால் அனுமதி, கோவை மதுரை என்றால் மட்டும் நிராகரிப்பா? ஆக்ரா பாட்னா என்றால் அனுமதி, கோவை மதுரை என்றால் மட்டும் நிராகரிப்பா?
ஒரு கண்ணில் வெண்ணெய், மறு கண்ணில் சுண்ணாம்பா? ஒரு கண்ணில் வெண்ணெய், மறு கண்ணில் சுண்ணாம்பா? புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே, தமிழ்நாட்டை புறக்கணிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழ் மக்களை வஞ்சிக்காதே. கல்வி நிதி மறுப்பு, பேரிடர் நிதி கைவிரிப்பு, 100 நாள் ஊதியம் நிறுத்தி வைப்பு, கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டமும் தடுப்பு. தமிழ்நாடு என்றாலே வெறுப்பு. தடுக்காதே, தடுக்காதே, தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுக்காதே. புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே, கோவையை புறக்கணிக்காதே. கூடாதா, கூடாதா, கோவை மண்ணிற்கு மெட்ரோ வரக்கூடாதா? கூடாதா, கூடாதா, கோவை மண்ணிற்கு மெட்ரோ வரக்கூடாதா? தடுக்காதே, தடுக்காதே, மெட்ரோவை தடுக்காதே. சொல்லாதே, சொல்லாதே, சாக்கு போக்கு சொல்லாதே. அனுமதி கொடு, அனுமதி கொடு, கோவை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு உடனடியாய் அனுமதி கொடு. அனுமதி கொடு, அனுமதி கொடு, கோவை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு உடனடியாய் அனுமதி கொடு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே. அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு.